தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2025 Ragu kethu பெயர்ச்சினால் என்ன பலன், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதுவரை ராகு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இருந்தார். இப்போ இந்த Ragu kethu பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது இந்த மே மாதம் 18ஆம் தேதி அப்புறம் இந்த ராகு பகவான் 3ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ ராகு 3ஆம் இடத்தில் இருக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த Ragu kethu பெயர்ச்சியால அதீத நன்மைகள் அடையக்கூடிய ஒரு ராசி என்ன, இந்த தனுசு ராசியை சொல்லுவேன். அது 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து அமருவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் தன்னம்பிக்கை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அப்போ மனம் தெளிவடையக்கூடிய தன்மை, விரிவுபடுத்தக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. தைரியமாக, ஒரு வீரியமாக, ஒரு வெற்றி நடை போடக்கூடிய, எதிலும் ஜெயிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பர்கள் நிறைய பேர் இடம் மாறுதல் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. புதிய இடம் உங்களை தேடி வரக்கூடிய தன்மை எப்படி வரும்? வேலை விஷயமாக வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு இந்த தனுசு ராசி என்பர்கள். இப்போ இதுவரைக்கும் நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா இப்போ பிரயாணங்கள் மூலமாக வேற இடத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், எங்கே குறிப்பாக சொல்ல போனால் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்போ நிறைய தனுசு ராசி என்பவர்கள் இந்த 2025 வெளியில நகர்வதற்கான, அதாவது ஒரு வேலை விஷயமாக வேலையில் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், வெளிநாட்டு வேலை ஈஸியாக கிடைக்கும். அல்லது நீங்கள் இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்கன்னா இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் இடம் மாறி செல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இல்லைன்னா அதர் ஸ்டேட்டுக்கு போவீங்க. ஸோ இந்த மாதிரி மாறுதலை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இடம் மாறுதல் உண்டு, பொசிஷன் மாறுதல் உண்டு, சேஞ்சஸ் இருக்கு, ப்ரொமோஷனுக்கு கொடுக்கும். அப்போ ஒரு பதவியிலிருந்து அடுத்த பதவிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு. ராகு கேதுனால் மட்டும் கிடையாது, குருவும் உங்களுக்கு துணை பெறுகிறது. குரு பெரிய மனிதர்களினுடைய தொடர்பும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அப்போ உங்க ராசி அதிபதி ராசியை பார்த்து கொண்டிருப்பதும் ராகு பகவான் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருப்பது ஒரு அற்புதமான அமைப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்போ இடமாற்றம், ப்ரமோஷன் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அந்த மாறுதல் மூலமாக தனவரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ ப்ரமோஷன் கிடைச்சா லாபம், சந்தோஷம், மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்க பெறும். அப்போ என்ன, இங்கே இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேற இடத்துக்கு செல்லக்கூடிய தன்மை. இதே வந்து பெண்களாக இருந்தால் நீங்கள் இடம் மாறுவீர்கள். எங்கே இடம் மாறுவீர்கள்? நீங்கள் பிறந்த இடம் ஒன்றாக இருந்தால் இப்போ புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய, இடம் மாறி செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்படின்னா என்ன? திருமணமாக போகிறது. அப்ப தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 2025 இடம் மாறி, அதாவது பிறந்த இடம் ஒன்று புகுந்த இடம் ஒன்று செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. அப்ப சுப காரியங்கள் நடந்து அதன் மூலமாக சந்தோஷத்தையும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத அறுதிட்டு ஆணித்தரமாக சொல்லுவேன் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பண்ணுவீங்க, ஆஃபீஸை ஷிஃப்ட் பண்ணுவீங்க. அதாவது ஒரு இடத்தில் இருந்த நீங்கள் தொழிலை செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னா இப்போ அப்படியே மாறி கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. அப்போ ஒரு தொழில் இருந்தவர்கள் இப்போ இன்னொரு தொழில் அல்லது கிளைகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக அமையும். இதுல மாற்று கருத்து இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டா, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. வீடு வாங்குவீங்க, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு. அப்போ என்ன, இதுவரைக்கு வீடு வாங்காதவர்கள், இதுவரைக்கு சொந்த வீட்டில் இல்லாதவர்கள் இப்போ சொந்த வீட்டில் குடி அமர்வதற்கான வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தனுசுக்கு அமையும். அப்ப என்ன, புதிய வீட்டுக்கு செல்ல போகிறீர்கள், புதிய இடத்துக்கு செல்ல போகிறீர்கள். அப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம் அல்லவா, அது கிடைக்கும். இல்லைன்னா இடம் வாங்குவீங்க, இல்லை நிலம் வாங்குவீங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த வருடங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ கடன் கடன் என்று இருந்து கொண்ட இந்த தனுசு ராசி என்பர்கள், ஏன்னா போன வருடங்கள் 2024 பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கடனை உருவாக்கியிருக்கும். இப்போ கடனை அடைத்து விடுவீர்கள். இந்த வருடங்கள் கடனை அடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் தென்படும். ஏன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி போய் 6ல் உட்காந்துருக்காங்க, நீங்க போய் 6ஆம் இடத்துல இருப்பீங்க. அப்ப கடன் இருந்திருக்கும், கடன் இருந்திருக்கும், எதிர்ப்பு இருந்திருக்கும், பகை இருந்திருக்கும், ஏதாவது உடல்நல தொந்தரவு இருந்திருக்கும். இது எல்லாமே சரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ ட்ரீட்மெண்ட் ஒரு இடத்துல எடுத்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், 2024, இப்போ 2025 ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்கள் இடம் மாறப்போகிறீர்கள். ஏற்கனவே இருந்த இடத்தை விட்டு இப்போ வேற இடத்துக்கு போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அப்போ மாற்றம் என்பது மாறாதது, இடமாற்றம் என்பது மாறாதது. அப்போ ஏற்கனவே இருந்த அந்த ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்போ மாற்றத்தினால் அது சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். பார்ட்னர்ஷிப் போவீங்க. நிறைய பேர் இந்த தனுசு ராசி என்பர்கள் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். இதுவரைக்கும் நீங்க வேலையில இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ வேலையை விட்டு விட்டு ஏன் நாம சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை உறுதியாக உங்க ஆழ்மனதில் புகுத்தி விட்டு இப்போ இடமாற்றம். அப்ப என்ன, வேலையை விட்டு நீங்கள் சொந்த தொழில் செய்வதற்கான அமைப்புகளை உருவாக்கும். அப்ப நிறைய தனுசு ராசி என்பர்கள் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான அமைப்புகளையும் சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். இல்லைன்னா கூட ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தீர்கள் என்றாலும் கூட அடிஷனலாக எதையாவது ஒன்று செஞ்சு அடிஷனல் ஏர்னிங் உங்களுக்கு இருக்கும். ஒரு வித்தியாசமான காலையில் இருந்தீங்கன்னா ஈவினிங்காவது ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் ஏதாவது ஒன்று அடிஷ்னலாக ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து அதுக்குள்ள என்ட்ரியாகி சம்பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இதே அப்படியே இது அப்படியே வளர வளர இதை விட்டுட்டு அடுத்தது நீங்கள் சொந்த, அதாவது சுய தொழில் செய்வதற்கான அமைப்புகளுக்கும் உங்களுக்கு பிரகாசமாக தென்படும் இந்த 2025 அப்படின்னு சொல்வார். நிறைய தனுசு ராசி என்பர்கள் அப்பாவுடைய தொழிலை செய்ய ஆரம்பிப்பீங்க. இப்போ இதுவரைக்கும் நீங்க வேலையில் இருந்திருப்பீங்க. இப்போ அப்பாவுடைய தொழிலை எடுத்து அதை நிர்வாகப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த 2025 அமையப்பெறுகிறது. தகப்பனால் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த தனுசுக்கு அமையும். இதுல மாற்று கருத்து என்பது இல்லை. தகப்பன் சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. நிறைய தனுசு ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது சொத்துக்கள், பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அந்த ப்ராப்பர்ட்டியை பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்து அதை பிரித்து தனியாக நிர்வாகப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. முதலாளித்துவம் என்கின்ற தன்மைக்கு செய்வீங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக அமையும். லாபம், இதுவரைக்கும் நல்ல தொழில் செஞ்ச இப்ப லாபத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். லாபத்தின் மூலமாக அனுகூலம், சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா உங்க ராசி அதிபதி 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கறதும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராகுவை பார்க்கிறார். அந்த ராகுங்கிறது பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான ஒரு தன்மைங்கிறது நிச்சயமாக இருக்கும். ராம்பு அங்கே என்ன பாம்பு அல்லவா, பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்காது, ஓடிட்டே இருக்கும். அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரை கொடுத்து நீங்கள் ராகு அப்படின்னா அதர் ஸ்டேட், அதர் இது, அதாவது என்னென்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்லுவேன். அப்போ நிறைய தனுசு ராசி என்பவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. State government to central government நிச்சயமாக அமைப்பும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா தனுசு ராசி என்பவர்கள் ஸ்டேட்டை விட சென்ட்ரலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் பிரகாசமாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, இந்த Ragu kethu பெயர்ச்சியால் நன்மை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ராகு அப்படின்னா துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மன் வழிபாட்டை எடுத்துக்கொள்வதும், பாக்கியம் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் கேது, கேது என்றால் விநாயகர் வழிபாட்டை எடுத்துக்கொள்வதும், சித்தர்கள் வழிபாட்டை எடுத்துக்கொள்வதும் தனுசுக்கு சால சிறந்தது, நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, ராகு எங்க இருக்கார், சுப கிரகங்கள் எங்க இருக்கு, எந்த டிகிரியில் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு, இப்ப நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இன்னும் திருமணம் நடக்கல, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்ப எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆபீஸானது கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.